காய் வாங்குங்க காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், பரங்கிக்காய், தக்காளி, எல்லா காயும் இருக்கு, வந்து வாங்கிக்கோங்க பறவைகளே. காய்.
தக்காளி எவ்வளோ புறா? காய்கறி விலைலாம் ரொம்ப அதிகமாக விற்கிறியே, காயே வாங்க முடியல உன்கிட்ட. எவ்வளோ விலை தான் சொல்கிற புறா?
இங்க பாரு கோரி, தக்காளி விலை எழுபது ரூபாய்.
அம்மா, காய்கறி எல்லாம் வாங்கவே முடியல, எல்லா காய்கறி விலையும் விலை அதிகமாக இருக்கு. தக்காளி விலை ஒரு கிலோ எழுபது ரூபாய் சொல்கிறாம்மா. காய்கறியே வாங்க முடியல. காலேஜையும் சரியாக காசு கொடுக்க மாட்டாரு. என்னம்மா பண்ணுறது? கவலைப்படாத கோரி, நான் சோனா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நான் காய்கறிகளை எடுத்துகிட்டு வந்துடுறேன். அந்த காய்கறியை வச்சு நம்ம சமையல் செய்யலாம் கோரி. இங்கே பாரு பியூட்டி, நான் உனக்காக அல்வா எடுத்துன்னு வந்திருக்கேன். நான் இதை எடுத்துட்டு போய் உங்க உங்கள் சமையல் ரூமில் வச்சிடுறேன். சரியா பியூட்டி? இதை கோரிக்காக தான் உனக்காக கொடுத்தா. சரி சொப்பன சுந்தரி ஆண்டி, எங்களுக்காக நீங்கள் கேரட் அல்வா எடுத்துன்னு வந்திருக்கீங்களா? எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்துக்கிறேன் பியூட்டி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காய்கறியும் சொப்பன சுந்தரிக்காகவும் நைஸாக சோனா வீட்டிலேருந்து எடுத்துன்னு போயிடுச்சு. சோனா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு அம்மா சொல்லிட்டு போனாங்க, இன்னும் காணவில்லையே. காலேஜுக்கு வேற சமையல் வேற செய்யணும், என்ன பண்றது? இதோ வந்துட்டேன் கோரி, உனக்காக நான் எவ்வளோ காய்கறிகள் எடுத்துன்னு வந்திருக்கேன் பாரு. உனக்கு தக்காளி காய் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். தக்காளி விலை தங்கத்தோட விலை மாதிரி ரொம்ப அதிகமாக விற்கிது. உனக்காக நான் காயெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த காயை வச்சு நீ கூட்டு, பொரியல், குழம்பு எல்லாம் செய் கோரி அப்படின்னு சொப்பன சுந்தரிக்காகவும் கோரி கிட்ட எல்லா காய்கறியும் கொடுத்தது. நான் எடுத்து போய் உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன். கோரி, நீ போய் சமையல் வேலையெல்லாம் உடனே தொடங்கு. இதை வச்சு நம்ம விதவிதமாக இன்னைக்கு சமையல் செஞ்சு நம்ம ருசியாக சாப்பிடலாம் கோரி.
அம்மா காய் வாங்குங்க அம்மா காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், பரங்கிக்காய், எல்லா காயும் இருக்குது. வெங்காயம், எல்லா காயும் இருக்குது.
ஆமாம் போரா, காய்கறி விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக விற்கிறியே, உன்கிட்ட காய்கறியே வாங்க முடியல. நாங்கள் என்னதான் பண்ணுறது? தக்காளி விலை தங்கத்தோட விலை மாதிரி அதிகமாக விற்கிறேன். நாங்கள் எப்படிலாம் வாங்கி சமையல் செய்கிறது?
உனக்கு இஷ்டம் இருந்தா வாங்கு பறவையே, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு, என் வியாபாரத்தை கெடுக்காத பறவையே. காய்கறி விலைலாம் அதிகமாக இருந்தா நான் என்ன பண்றது பறவையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூரா எல்லா காயையும் விற்று கொண்டு இருந்தது. தக்காளி, வெங்காயம், பாவக்காய், பரங்கிக்காய்.
இந்த சொப்பன சுந்தரி ஆண்டி வந்து நம்ம வீட்டில் எல்லா காய்கறியும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இது அம்மா கிட்ட உடனே சொல்லணும். காய்கறி விலைலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே பாரு பியூட்டி, கொஞ்ச நாளாகவே நம்ம வீட்டில் இருக்க காய்கறி எல்லாம் காணாமல் போகுது. யார் வந்து எடுத்துகிட்டு போகிறா? இந்த பக்கம் சொப்பன சுந்தரி காகம் தான் வராங்கன்னு எல்லா பறவைகளும் பேசிக்கிறாங்க. அந்த சொப்பன சுந்தரி காகத்திற்கு நான் ஒரு பாடம் வச்சுருக்கேன். நான் வந்து ஸ்வீட்டில் முள்ளுலாம் வச்சு தந்துடுறேன். நீ வந்து அந்த சொப்பன சுந்தரி காகத்துக்கிட்ட கொடுத்துரு. எங்கள் அம்மா கிருஷ்ண ஜெயந்திக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி கொடுத்துரு. இந்தாங்க சொப்பன சுந்தரி ஆண்டி, எங்கள் அம்மா உங்களுக்காக ஸ்வீட் கொடுத்தாங்க. இந்த ஸ்வீட்டு ரொம்ப ருசியாக இருக்கும். இது கிருஷ்ண ஜெயந்திக்காக எங்கள் அம்மா செஞ்சாங்க. இந்த ஸ்வீட்டை உங்கள் நீங்கள் உங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்க சொப்பன சுந்தரி ஆண்டி அப்படின்னு பியூட்டி ஸ்வீட்லாம் கொடுத்தது. இங்கே பாரு கௌரி, நம்மளுக்கு ஸ்வீட்டு கிடச்சிடு இன்னைக்கு. இந்த ஸ்வீட்டை நம்ம ருசிச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பறவைகளும் ஸ்வீட்டை நன்கு ருசித்து சாப்பிட்டு கொண்டு இருந்தனர். ஸ்வீட்டை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஸ்வீட்டில் இருந்த முள்ளெல்லாம் பறவைகளின் வாயில் குத்திவிட்டது. உடனே சொப்பன சுந்தரிக்காகம், ஐயோ இந்த ஸ்வீட் ருசியாக தான் இருக்கிறது, ஆனால் இதில் முட்கள் எல்லாம் இருக்கிறது, என் வாயெல்லாம் குத்தி விட்டதே, நான் என்ன செய்வேன்? இந்த பியூட்டி நம்மளை பழி வாங்கி விட்டது. அதன் வீட்டிலிருந்து காய்கறி எடுத்ததற்கு நம்மளை இந்த சோனாவும் பியூட்டியும் சேர்ந்து நம்மளை பழி வாங்கி விட்டார்கள். முட்கள் எல்லாம் வாயெல்லாம் குத்துகிறதே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொப்பன சுந்தரிக்காக அழுது கொண்டே இருந்தது. கதையின் நீதி நேர்மையாக இருந்தால் மட்டுமே மரியாதையும் நம்பிக்கையும் கிடைக்கும்.
இங்கே பாரு கோரி, நம்ம மகனுக்கு ஸ்கூலில் லீவ் விட்டுட்டாங்க. நம்ம நான் ஒரு ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே போயிட்டு நான் ஸ்ட்ராபெரியெல்லாம் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம், காசு கொடுத்துட்டு. சரியா கௌரி? நீங்கள் வரீங்களா ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு?
உடனே போகலாம் அந்த ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு காலேஜி. எனக்கு தேவையான ஸ்ட்ராபெரி பழங்களை நான் பருத்தி எடுத்துக்கிறேன் காலேஜி. நம்ம நிறைய ஸ்ட்ராபெரி பழங்களை நம்ம பறித்து அந்த புறாக்கு தெரியாமல் நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் காலேஜி. நம்ம மகன் ராஜுக்கும் ஆனுவல் டே லீவு விட்டுட்டாங்க. நம்ம போயிட்டு ஸ்ட்ராபெரி பொம்மை சுற்றி பார்த்துட்டு ஸ்ட்ராபெரி பழங்களை சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போயிடலாம் காலேஜ். அடடா, இங்கே ஸ்ட்ராபெரி பழங்கள் நிறைய கொட்டி கிடக்கிறது. நான் இங்கேயே எனக்கு தேவையான ஸ்ட்ராபெரி பழங்களை சாப்பிட்டு விட்டு நான் எல்லா ஸ்ட்ராபெரி பழங்களையும் கொண்டு செல்ல போகிறோம் வீட்டுக்கு.
இங்க பாரு கோரி, இது நம்ம ஃபார்மு. நீ எல்லா ஸ்ட்ராபெரி பழங்களும் சாப்பிட்டு உனக்கு தேவையான ஸ்ட்ராபெரி எல்லாம் இந்த கூடையில போடு. உனக்கு எவ்வளோ வேணுமோ இங்கேயே சாப்பிட்டுடு கோரி. அந்த புறா கிட்ட பார்த்துக்கலாம், நாமெல்லாம் அந்த புறாவன்னு பார்த்துக்கலாம். இந்த ஃபார்மு என்னுடைய ஃபார்மு, எனக்கு தேவையான பழங்கள்லாம் நான் எடுத்துப்பேன், யாரும் என்ன கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்ட்ராபெரி பழங்களையும் பறித்து இந்த பறவைகள் கூடையில் போட்டு தங்கள் வீட்டுக்கு கொண்டு செல்லலாம் என்று நினைத்து கொண்டிருந்தனர்.
நிறைய ஸ்ட்ராபெரி பழங்களை பறித்து இந்த இரண்டு காகங்களும் தங்கள் வீட்டுக்கு கொண்டு சென்று விட்டனர். உடனே கோரி, காலுஜி, இந்த ஸ்ட்ராபெரியை வைத்து நான் strawberry jam, strawberry cake, strawberry milk shake எல்லாம் உங்களுக்கு செஞ்சு தரேன். விதவிதமாக நம்ம சாப்பிடலாம். காலுஜி, அந்த புறாவோட ஃபார்முக்கு நம்ம போனதால நம்மளுக்கு நிறைய லாபமும் கிடைக்குது காலுஜி.
இங்கே பாரு கோரி, எனக்கு ஸ்ட்ராபெரி வைத்து விதவிதமான உணவுலாம் சமைத்து தா கோரி. இங்கே பாரு கோரி, அது புறாவோட ஃபார்ம் இல்லை, அது நம்ம ஃபார்மு. நீ கூச்சப்படாம எல்லா ஸ்ட்ராபெரி பழங்களையும் உனக்கு தேவையானது எடுத்துக்கோ கோரி.
இங்க பாரு காகங்களே, நீங்க இரண்டு பேரும் என் ஃபார்முக்கு எப்போ வந்தீங்களோ அப்பத்துல இருந்து நிறைய ஸ்ட்ராபெரி பழங்கள் காணாம போகிறது. உங்களுக்கு ஒரு கூட அளவுக்கு தான் பறிக்கிறதுக்கு நான் அனுமதி தந்தேன். ஆனா நிறைய ஸ்ட்ராபெரி பழங்கள் காணாம போகுது. நீங்க வந்ததுல இருந்து தான் அப்படி காணாம போகுது காகங்களே.
இங்கே பாரு புறா, நாங்கள் எவ்வளோ வசதியானவங்க தெரியுமா? உன் ஸ்ட்ராபெரி ஃபார்ம்லேருந்து எடுத்து நாங்கள் ஸ்ட்ராபெரி எடுத்துகிட்டு போகணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களை பார்த்து என்ன சொல்லிட்ட புறா?
இங்க பாரு காகங்களே, நீங்க கூட கூடைய ஸ்ட்ராபெரி பழங்களை என் ஃபார்ம்ல இருந்து எடுத்துட்டு போட்டது கேமரால பதிவாயிருக்கிறது. நீங்க என்கிட்ட எந்த பயம் இனிமேல் சொல்ல முடியாது. என்கிட்ட இருந்து அடி வாங்குறதுக்குள்ள இந்த ஃபார்மை விட்டு போயிடுங்க காகங்களே அப்படின்னு புறா அதட்டியது. உடனே இந்த இரண்டு- இரண்டு காகங்களும் பயந்து அந்த இடத்திலிருந்து தப்பித்தால் போதும் என்று தப்பித்து சென்றன.
ஐயோ புறா, நாங்கள் இந்த ஸ்ட்ராபெரி பக்கம் ஃபார்ம் பக்கமே வரமாட்டோம். தப்பித்தால் போதும் என்று இரண்டு காகங்களும் தப்பித்து சென்றன.